நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ் மக்களின் வாழ்வியல் வரலாற்றில் மறக்க முடியாத பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களின் உயிர் மற்றும் உடைமைகள்
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி காணா காணல் நீராக எமது கருப்பு ஜூலை கலவரம் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சங்கெழுப்பி முழங்குகின்ற
அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை. எங்களுடைய சுய நிர்ணயம் என்பனவற்றை அந்த கருப்பு ஜூலை தினம் தன்மானம் மிக்க நன்றி. இவ்வாறு நினைவு கூற வேண்டும் என்கின்ற முயற்சிகள்.
மாநகர சபையினுடைய முதல்வர் மற்றும் பிரதேச சபையினுடைய
ஏற்பாடு செய்திருக்கும் இந்த நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எங்களுடைய கோரளைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் சகோதரர் சுதா அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளையினுடைய செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் சிறுநேசன் சார் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா யோகேஸ்வரன் அவர்களே, மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முதல்வர் அண்ணன் சிவம் பாக்கியநாதன் அவர்களே, எங்களுடைய ஏறாவூர் பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் சகோதரர் முரளி அவர்களே, மண்முனை தென்னில் பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் வினோ அவர்களே, போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மேனன் அவர்களே மற்றும் எங்களுடைய துணை முதல்வர் தினேஷ், உப தவிசாளர் சகோதரர் வசி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், நகர சபையினுடைய உறுப்பினர்கள், கட்சி கிளையினுடைய உறுப்பினர்கள், ஆலயத்தினுடைய தலைவர் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் ஆதரவாளர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நினைக்கிறேன், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளை கடந்த 3 வருடங்களாக தொடர்ச்சியாக ஒரு கருப்பு ஜூலை நிகழ்வொன்றை எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நடாத்தி வருகிறோம். நாங்கள் கடந்த வருடம் நாங்கள் துறைநிலாவணையிலே இந்த நிகழ்வை நடத்தியிருந்தோம். இந்த வருடமும் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்த வேணும். ஆனால் 23ஆம் தேதிக்கும் 30ஆம் தேதிக்கும் இடையில எங்களுக்கு ஒரு செய்யக்கூடிய திகதியாக அமைந்தது இன்றைய நாள் தான். அந்த வகையிலே தான் ஒரு அவசரமாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த குறுகிய காலத்துக்குள்ளே இந்த ஏற்பாடுகளை செய்த இந்த கோரளைப்பற்று பிரதேச சபையுடைய தவிசாளரும் இந்த பிரதேசத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் முதலாவது எங்களுடைய மாவட்ட கிளையின் சார்பிலே இந்த இடத்திலே நன்றிகளை சொல்ல வேண்டும். உண்மையிலே இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்வதனுடைய நோக்கம் 2-3 வகையான நோக்கங்கள் இருக்கின்றது. மாவட்ட கிளையினூடாக இந்த கருப்பு ஜூலை இந்த சம்பவத்தை அனுஷ்டிக்கும் வகையாக, இல்லாவிட்டால் இந்த சம்பவத்தை மறக்காமல் இருக்கும் வகையாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதிலே 2 வகையான நோக்கங்கள் இருக்கின்றது. மிக முக்கியமான முதலாவது நோக்கம், இந்த கருப்பு ஜூலை நிகழ்வு மாத்திரமல்ல, என்னுடைய சிறுநேசன் சார் சொன்னது போல 48ஆம் ஆண்டிலே இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த பல வகையான இன அழிப்போடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பல வகையாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட அந்த சம்பவங்கள், எங்களுடைய இனத்துக்கு எதிராக நடந்த வன்முறைகள், எங்களுடைய இனத்தின் மீது நடாத்தப்பட்ட கொடூரமான சம்பவங்களுக்கு நீதி வேணும் என்றதை வலியுறுத்தும் வகையாக இந்த நிகழ்வுகளை நடத்துவதனுடைய முதலாவது நோக்கம் இருக்கின்றது. இரண்டாவது நோக்கம், இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வினூடாக இனி ஒரு காலமும் தமிழ் மக்களுக்கு இவ்வாறான வன்முறைகள் நடத்துவதற்கு, தமிழ் மக்கள் மீது இவ்வாறான வன்முறை நடத்துவதற்கு எந்த ஒரு அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது. தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வொன்றினூடாக இந்த நாட்டிலே ஒரு தேசிய இன பிரச்சனை இல்லாமல் தமிழ் மக்களுக்கும் ஒரு கௌரவமான ஒரு தீர்வுடன் தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்றதை வலியுறுத்துவதற்காக இரண்டாவது நோக்கமாக இந்த கூட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு வருகிறோம். எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் பல நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வந்தாலும் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மையிலே 83ஆம் ஆண்டு இந்த கருப்பு ஜூலை கலவரம் என்றது 83ஆம் ஆண்டுக்கு முதலிருந்து நடந்த அந்த தொடர்ச்சியாக நடந்து வந்த பல சம்பவங்களிலே மிக கொடூரமான ஒரு சம்பவமாக அந்த காலப்பகுதியில் இந்த கருப்பு ஜூலை சம்பவம் இருந்தது. ஆனால் நான் கூட பிறந்தது 90ஆம் ஆண்டிலே தான். 1990ஆம் ஆண்டிலே தான் நான் கூட பிறந்தது. அவை இன்று என்னுடைய வயதை சேர்ந்தவர்கள், வயதை எட்டியவர்களுக்கு, கூடுதலானவர்களுக்கு 83ஆம் ஆண்டு கலவரத்தை பற்றி வாசித்தால் தெரியும், இல்லாவிட்டால் யாராவது சொன்னால்தான் தெரியும். அந்த வகையிலே இந்த நிகழ்வுகளை நடத்துறதனுடைய நோக்கமாக எங்களுடைய இளைஞர்களுக்கும் இந்த நடந்த அநீதிகள், இந்த கொடுமைகளை பற்றி அறிந்து கொள்றதுக்கு சந்தர்ப்பங்களை எங்களுடைய கட்சியினூடாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். ஏன் நாங்கள் எங்களுடைய இளைஞர்கள் இந்த விடயங்களை அறிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த கொடூரமான சம்பவங்களுக்கு 2009ஆம் ஆண்டிலே நடந்த இறுதி போராட்டத்திலே நடந்த கொடூரமான சம்பவங்கள் இவை அனைத்துக்கும் நாங்கள் நீதி கோருவதாக இருந்தால், நாங்கள் துரதிர்ஷ்டவசமாக இலங்கை அரசாங்கத்திடம்தான் நாங்கள் நீதி கேட்க வேண்டியதாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி தொடர்ந்தும் சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச மேல்பார்வை இருக்க வேண்டும், சர்வதேச அழுத்தம் இருக்க வேண்டும், சர்வதேசம் தலையிட வேண்டும், சர்வதேச ரீதியான விசாரணைகள் நாங்கள் செய்ய வேண்டும் என்று எத்தனை எத்தனை வருடங்களாக நாங்கள் சொல்லி வந்தாலும் இலங்கை அரசாங்கம் நாங்கள் அந்த ரோம் ஸ்டாச்சூட் லோவை கைச்சாத்தவில்லை என்றதை சொல்லி, இலங்கை அரசு கைச்சாத்தவில்லை என்றதை சொல்லி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாங்கள் போக முடியாது என்றதை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். நாங்கள் தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியான விசாரணை வேண்டும் என்று சொன்னாலும் கூட இலங்கை அரசாங்கம் அதை தொடர்ந்து மறுத்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் கடந்த காலத்தை பார்த்தால் கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கங்கள் இந்த சர்வதேச விசாரணையில் மறுக்கிறதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று பார்த்தால், ஏதோ ஒரு வகையாக தாங்களும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள், தங்கள் மீதும் விசாரணைகள் வரும் என்றதினால அதை விரும்பவில்லை என்று நாங்கள் பார்த்திருக்கலாம். 48ஆம் ஆண்டிலே இருந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த வன்முறைகளை நடத்தியவர்களை பார்த்தால் இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்த சகல கட்சிகளும் அந்த வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது இருக்கிற JVP கட்சி இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி கட்சி 2024ஆம் ஆண்டு வரைக்கும் எந்த ஒரு காலப்பகுதியிலும் இந்த நாட்டை ஆட்சி செய்யவில்லை.
2024ஆம் ஆண்டு வரைக்கும் அவர்கள் ஆட்சி செய்யாத காரணத்தினால் பல தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. தமிழர்களுக்கு எதிராக பல அரசாங்கங்கள் முன்னெடுத்த வன்முறைகளை NPP இல்லாவிட்டால் JVP அரசாங்கம் வந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை பல தமிழர்களுக்கு இருந்தது. ஏன் எங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய ஒரு பொதுச்சபை உறுப்பினர் ஜனாதிபதி தேர்தலுக்கான அந்த வாக்கு என்ற நிலையத்தில் நான் இருந்த பொழுது எங்களுடைய கட்சியிலே இருக்கிற 50 பொதுச்சபை உறுப்பினர்களிலே ஒருவர் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த என்னை சந்தித்து சொன்னார், நாங்கள் வென்று விட்டோம் என்று சொன்னார். இப்ப நான் பார்த்தேன், எனக்கு தெரியாமல் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்தது ஒரு வேட்பாளரை, ஆனால் வென்று விட்டது இன்னொரு வேட்பாளர். நான் நினைத்தேன் ஏதோ நான் பிழையாக செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி, நான் என்ன வென்று இருக்கிறோம் என்றால் என்ன சொல்றீங்கள் என்று. அந்த உறுப்பினர் சொன்னார், இல்ல அனுரகுமார திசாநாயக்க வென்றிருக்கிறார் என்று. அப்ப நான் கேட்டேன், நீங்க தமிழரசு கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர், நீங்கள் ஏன் இதை சொல்றீங்கள் என்று. அப்ப அவர் என்ன ஒரு விடயத்தை சொன்னார். அவர் சொன்னார், கடந்த காலத்திலே தமிழ் மக்களுக்கு எதிராக எங்களுடைய மாவட்டத்திலே ஒட்டுக்குழுக்களிலே இருந்தவர்களை ரணில் வந்தாலும் சரி, சஜித் வந்தாலும் சரி, எவர் வந்தாலும் தண்டிக்க மாட்டார்கள், அவர்கள் அவர்களை பாதுகாக்க தான் முயற்சிப்பார்கள். அந்த காரணத்தினால இந்த தேர்தலிலே கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக நான் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல வேண்டும் என்று நான் வேலை செய்த நான் என்று சொன்னார். ஆனால் அதே அவர் சொன்னார் என்று நாங்கள் வடிவாக பார்த்தால் அது சொன்னதுடைய நோக்கம் இல்லை, சொன்னதுக்கான காரணம் இந்த 83ஆம் ஆண்டு நடந்த கலவரமாக இருக்கட்டும், இல்லாட்டி 56ஆம் ஆண்டு நடந்த கலவரமாக இருக்கட்டும், 2009ஆம் ஆண்டு நடந்த எங்களுடைய இறுதி போராட்டத்தில் நடந்த இனாலிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயத்துக்கும் மாறி மாறி வந்த மாறி மாறி ஆட்சி செய்த அந்த கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஒழுங்கான விசாரணைகள் செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு எண்ணம் மக்களுடைய மனதிலே இருந்தது. அதனாலதான் என்னை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே சில நேரங்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய மக்களும் வாக்களித்திருக்கலாம். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை, பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு 8-9 மாதங்கள் கூட ஆகவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகள் கொடுமைகளுக்கான விசாரணைகளை முறையாக செய்வதற்கு, இல்லாட்டி தமிழ் மக்கள் இந்த நீதி வேணும் என்று சொல்ற விடயத்துக்கு நீதியை வழங்குவதற்கு கிடைத்திருக்கிற முதலாவது சந்தர்ப்பத்தை கூட அவர்கள் தமிழ் மக்களுக்கு சார்பாக பயன்படுத்த தவறியிருக்கிறார்கள். அண்மையிலே இந்த நாட்டுக்கு வந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவரிடம் தமிழ் தரப்பு நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும், இந்த அரசாங்கம் சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், அரசாங்கம் சர்வதேச மேல்பார்வைக்காவது இணங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த அரசாங்கமும் இல்லை, நாங்கள் ஒரு உள்நாட்டு பொறிமுறையினூடாக மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கான நீதி என்ற விடயத்தை நாங்கள் கையாள யோசிக்கின்றோம் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்க சொன்ன Truth Commission, TRC, Truth and Reconciliation Commission, இந்த TRC என்ற விடயத்தை தான் விஜித ஹேரத் அவர்கள் NPP அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கான பொறிமுறையாக விஜித ஹேரத் அவர்களும் இந்த TRC என்றதை தான் சொல்லியிருக்கின்றார். TRC என்று சொல்லி சொன்னால் அந்த TRC-க்குள்ளே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாத ஒரு TRC ஒன்றை தான் இவர்கள் முன்மொழிகிறார்கள். அப்படி பார்த்தால் இந்த NPP அரசாங்கத்தினூடாகவும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்றது தற்பொழுது உறுதியாக தெரிகின்றது. ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும். அதிலேயும் NPP அரசாங்கத்துக்கு எந்த தொடர்பும் இல்லாத காலப்பகுதியில் நடந்த வன்முறைகள் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட போற அரசியல் தலைவர்கள் எவருமே JVPயை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் நீதி தருவதற்கு மறுக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த பேரினவாத சமூகத்தை சேர்ந்த பேரினவாத சக்திகளை சேர்ந்த அவர்களும் அவருடைய சமூகத்தை அவருடைய இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்றதிலே தான் மிக உறுதியாக இருக்கின்றார்கள். இதிலே எங்களுடைய சிறுநேசன் சார் அவர்கள் பேசும் பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த குழப்பங்களை பற்றி சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சிக்குள்ளே குழப்பங்கள் தமிழரசு கட்சியை பலவீனமாக்க வேண்டும் என்று சில தமிழ் கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாழ் குடாநாட்டுக்குள்ளே மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் வடக்கு கிழக்கிலே இன பிரச்சனைக்கான தீர்வை பற்றி பேசுகிறார்கள். தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறதே ஒரு அரசியல் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை தமிழரசு கட்சியை பலவீனமாக்குற முயற்சியிலே அவர் ஈடுபடுறார்கள். அந்த வகையிலே தான் இந்த மாவட்டத்துக்குள்ளே கருப்பு ஜூலை நிகழ்வுகள் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நடாத்த வேண்டும். முதலாவது விடயம், தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்கின்றார்கள். தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது. அந்த காரணத்தினால் தமிழரசு கட்சியுடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்ற எங்களுடைய மக்கள் ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது விடயம் எங்களுடைய அரசியல் தீர்வு. இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுக்கு 83ஆம் ஆண்டிலே நடந்தது போல அகதிகளாக இந்த நாட்டுக்குள்ளே தங்களுடைய சொந்த நாட்டிலே தாங்கள் அகதிகளாக மீண்டும் ஒரு இருக்க வேண்டிய ஒரு சூழல் வர கூடாது என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றை நாங்கள் எட்ட வேண்டும். இந்த அரசியல் தீர்வு விடயத்திலையும் கூட இந்த தற்பொழுது இருக்கும் அரசாங்கம் பின்னடித்துக் கொண்டிருக்கிறார் என்றதை தான் நாங்கள் சொல்ல வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதை பற்றி இந்த நாட்டிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முழுமையான அரசியல் தீர்வாக மாகாண சபையை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட தற்பொழுது எங்களுடைய அரசியல் அமைப்புக்குள்ளே இருக்கும் அந்த அதிகார பகிர்வு முறையான மாகாண சபையை தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொன்னாலும் கூட இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதிலையும் கூட அரசாங்கம் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வொன்றை ஒரு புதிய அரசியல் அமைப்பினூடாக கொண்டு வருவதற்கு காலம் எடுக்கும் என்று அரசாங்கம் சொன்னாலும் உடனடியாக செய்யக்கூடிய இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை அரசாங்கம் இன்னும் செய்யாமல் இருக்கின்றது. அரசாங்கம் செய்ய தவறிய காரணத்தினால் ஒரு தனிநபர் சட்டம் மூலமாக பாராளுமன்றத்துக்கு அதை நான் கொண்டு வந்த பொழுது அண்மையிலே நடந்த அமைச்சரவையினுடைய ஆலோசனை குழு கூட்டத்திலே அமைச்சர் சொல்றார், நாங்கள் சிறந்த ஒரு முடிவை முன்வைப்போம். இப்ப நான் கேட்டேன் அவர்கிட்ட, மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துறேன் என்று சொன்னால் நீங்கள் முன்வைக்க வேண்டிய சிறந்த ஒரு தீர்மானம், நான் கொண்டு வந்த சட்ட மூலத்தை நீங்கள் அதை சாணக்கியனுடைய சட்ட மூலம் என்றதின் காரணத்தினால் அதை ஏற்க விருப்பப்படாவிட்டால் அதை ஒரு அரச சட்ட மூலமாக நீங்கள் மாற்றி எடுத்து நீங்கள் பேரையும் புகழையும் எடுக்கலாம், அதை நீங்கள் செய்யலாம் தானே என்றதை இந்த மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அமைச்சினுடைய ஆலோசனை கூட்டத்திலே அண்மையிலே 24ஆம் தேதி நான் முன்வைத்தேன். அதுக்கு அமைச்சருக்கு சொல்றதுக்கு எந்த பதிலும் இல்லை. மீண்டும் இன்னொரு தேதியிலே நாங்கள் இதை பற்றி பேசுவோம் என்று சொல்லி ஒரு புதிய தேதி ஒன்றை தந்திருக்கின்றார். ஆனால் மாகாண சபைக்குள்ளே இருக்கும் அதிகாரங்கள், மாகாண சபைக்குட்பட்ட விடயங்களை அரசாங்கம் தொடர்ந்து பலவீனமாக்கி கொண்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் காலையிலே கூட அது வெளிப்படுத்தப்பட்டது.
நேற்றைய தினம் நான் எங்களுடைய வீதி அபிவிருத்தி சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்ட பொழுது மிக தெளிவாக கேட்ட கேள்வி, எங்களுடைய மாகாண சபைக்கு உட்படுத்தப்பட்ட RDD பிரதேச சபைகளுக்கான வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு மத்திய அரசாங்கம் மாகாண சபைக்கு அந்த நிதியை வழங்கினால் நாங்களே அந்த வேலையை செய்வோம். அதுக்கு பிரதி அமைச்சர் ஒரு பதிலை சொல்றார், கேபினட் அமைச்சர் இன்னொரு பதிலை சொல்றார். கடந்த வாரம் அதே கடந்த வாரம் இல்லை, கடந்த செவ்வாய்க்கிழமை சுகாதார அமைச்சரிடம் சுகாதாரத்துறையை பற்றி கேட்ட பொழுது நாட்டிலே 7 வைத்தியசாலைகளை மத்திய அரசாங்கத்துடன் தாங்கள் இணைத்துக் கொள்ள போறதாக சொல்றார். வடக்கு கிழக்கை சேர்ந்ததும் இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்துறதிலே பின்னடிக்கிறார்கள், மாகாண சபையிலே இருக்கிற அதிகாரங்களை பறிக்கின்றார்கள், இல்லாட்டி மாகாண சபையிலே இருக்கிற வளங்களை எடுக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலையிலே தான் NPP அரசாங்கமும் தன்னுடைய அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அப்ப கடந்த காலத்திலே இருந்த எந்த ஒரு அரசாங்கத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, அனைத்து அரசாங்கங்களும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, இந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கம் செய்த அதே விடயத்தை பெரும்பான்மை சமூகத்தினுடைய நலனுக்காக, பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவருடைய விருப்பத்துக்காக, இல்லாவிட்டால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கும் நாங்கள் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வுகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு நாங்கள் சொன்னால்தான் எங்களுடைய தற்பொழுது இருக்கிற இளைஞர்களை நாங்கள் ஏன் இந்த விடயங்களிலே இணைத்துக் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கின்றதை பற்றி சொல்லுவதற்கு இந்த சந்தர்ப்பங்களை, இந்த கருப்பு ஜூலை நிகழ்வை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே எங்களுடைய மாவட்ட கிளை, நான் எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே, அதே போல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சிக்கு கிடைத்த இந்த மாபெரும் வெற்றி கிடைத்ததுக்கான காரணம், நாங்கள் இவ்வாறான கூட்டங்களை தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சியின் சார்பிலே இப்படியான கூட்டங்களை மாவட்டத்திலே பல்வேறு பிரதேசங்களை நாங்கள் செய்வதனூடாகத்தான் எங்களுடைய மக்களை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கட்சியுடன் இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே மாவட்ட கிளையைச் சேர்ந்த உங்களுடைய கட்சியிலே இந்த மாவட்டத்தை சேர்ந்த கட்சி உறுப்பினர் அனைவருக்கும் இந்த இடத்திலே நான் என்னுடைய நன்றிகளை சொல்லி, விசேடமாக கோரளைப்பற்று பிரதேச சபையுடைய தவிசாளருக்கும் இந்த தவிசாளருக்கும் இந்த பிரதேச சபையுடைய உறுப்பினர்களுக்கும் இந்த வட்டார கிளையை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் வீரர்.